ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. ஆர்சிபியின் வெற்றி இன்றைக்கி வந்து பெங்களூர் மட்டுமல்ல, இந்தியாவே வந்து கொண்டாடி வருகிறது. ஏன் அப்படின்னா, பல ஆண்டுகளாக இந்த வெற்றி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி போராடி போராடி தோற்று, ஃபைனல் வந்து தோற்று, பாதியிலே தோற்று, கிறிஸ் கேல்லேருந்து பல வீரர்களை வச்சுருந்தும் ஆர்சிபி ஏன் தோற்றுக்கிட்டே இருக்குது? விராட் கோலி போன்ற ஒரு நபரை வந்து தலைமை ஏற்று ஒரு பர்ஃபெக்டாக வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு கேப்டன் அவர் இருந்துமே வந்து ஏன் வந்து ஆர்சிபி வந்து தொடர் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இது எப்படா ஜெயிக்கும், இதுக்கு ராசியே இல்லையா, இது விளங்காத டீமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களெல்லாம் பல பேச்சுக்கள் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டிருக்கோம். சென்னைக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விராட் கோலி எங்கள் கேப்டன் கண்டிப்பாக ஜெயிப்பார் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சண்டைகள்லாம் வந்திருக்கு நாங்கள் படிக்கிற காலத்துலேருந்தே. அப்படி இருக்கும் பட்சத்தில் போராடி பல ஆண்டுகளாக தோல்வியை தழுவியும் கூட விடாமுயற்சியுடன் இருந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்குது ஆர்சிபி. பெங்களூர் அணிக்கும் நமது கோலி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது வரலாற்றில் என்றும் நிலையாக நிற்கும். இதில் நம்ம பல அணிகள் வந்து வெற்றி பெற்றிருக்கு, நம்ம சென்னை கிங்ஸ் உட்பட. இருந்தும் பெங்களூர் அணியின் வெற்றி வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது காலம் ஃபுல்லாக வந்து சொல்லிட்டுருப்பாங்க, 18 ஆண்டுகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. இவர்களது வெற்றியை காட்டிலும் பெங்களூர் அணியின் வெற்றியை வந்து எப்போதும் பேசுவாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விடாமுயற்சி, அது எத்தனை வருடங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றிக்கனியை பறிக்கும் பொழுது நம்ம தோல்விகள் எல்லாமே கூட வெற்றிகளாக மாறும். நம்ம இத்தனை ஆண்டுகள் தோத்தது கூட அந்த வெற்றியை பெறும் பொழுது அந்த தோல்விகள்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிட்ட மாறா, நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி அந்த தோல்விகள் கூட வெற்றிகளாக பார்க்கப்படும். உள்ளபடியே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பெங்களூர் அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.